ஒரு சில பேருக்கு வந்து பாதிக்கு பாதி வீடும், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து முழு வீடுமே வந்து உடப்படுது. இது வந்து ஒரு நியாயம் இல்லாத செயல்.
இப்போ நோட்டீஸு அறுபது நாள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டு வெளியாகணும்னா எப்படி நம்ம வெளியாக வருது?
வணக்கம், என் பேர் சிவா நாயுடு. நான் இங்கே இந்திய செட்டில்மெண்ட்லேருந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன். ஸோ நம்மளுக்கு என்ன ஒரு அதிர்ச்சியான ஒரு news பஜாபத்தானா பத்து செப்டம்பர் கொடுத்துட்டாங்கன்னா, திடீர்னு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெட் கலர் நோட்டீஸ் கொடுத்துட்டு அறுபது நாளில் நீங்களாம் வந்து வெளியாயிரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பிறந்ததுலேருந்து இங்கே இருக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரப்போகுது, பெட்டரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்குறோம், புது ரோடு நம்ம நல்லபடியாக போட்டு தரோம், அதுக்காக வேண்டி இந்த ரோ வீடு வந்து உடைப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ திடீர்னு வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்குறது வந்து ஒரு நியாயம் இல்லாத விஷயம். Because நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து கிரானோட leasehold grant sixty years leasehold கிரானோட நம்ம அங்கே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது ஆரம்பத்துலேருந்து வந்து நம்மளுக்கு அந்த கிரான் கொடுக்கும் போது இருக்க கொடுக்கப்பட்ட ரோட்டுலேருந்து நாற்பது ஃபீட் கட் தள்ளி தான் வந்து நம்ம வந்து வீட்டை கட்ட சொல்லியிருந்திருக்கிறாங்க. அது பிரகாரப்படி தான் நம்ம வந்து வீட்டை கட்டி இருந்திருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரோடு விரிவாக செய்ய போகிறாங்க, இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரணும்னா அந்த இருக்கிற ரோட்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் இந்த சைட்டும் ஃபிஃப்டீன் ஃபீட் அந்த சைடு எடுத்து கட்டி இருந்திருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் வந்திருக்காது. பட் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சைட்டில் உள்ள வீட்டுக்கு மட்டும் ஃபுல்லாகவே அந்த ரோடை வந்து பெருசாக்குறாங்க. அப்படி இருக்கும் போது அந்த ரோடு பெருசாக்குறாங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அந்த இருக்கிற வீடெல்லாம் வந்து உடப்படுது. ஒரு சில பேருக்கு வந்து பாதிக்கு பாதி வீடும், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து முழு வீடுமே வந்து உடப்படுது. இது வந்து ஒரு நியாயம் இல்லாத செயல். புஜபத்தான டைரா கோம்பாவோ இல்லை அந்த கிராஜா நெகிரிஸ்லாங்கோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ரோடு மட்டும்தான் போடுவோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும்தான் கொடுப்போம், வீடு ஓடப்படுது, அது வந்து உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்மளோட பிளாட்லாம் வந்து நவுந்து போகுது. ஒரு சில பேரோட பிளாட் வந்து கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் சைட்டுக்கு இந்த மாதிரி போகுது. அப்போ அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது, அந்த பிளாட்டில் வந்து ஏற்கனவே ஒரு சில பேர் வந்து வீடு கட்டி அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்க எங்கே போவாங்க? அப்போ அந்த உடைக்கிற ஒரு வேலையும் நம்மக்கிட்டே கொடுத்துட்டாங்க ஃபுல்லாகவே. அப்போ அந்த வீடை அந்த நம்ம பிளாட் எங்கே போகுது, அதுக்கு உண்டான கிளியரன்ஸ் வேலை நம்ம செஞ்சுக்கணும், அதுக்கு உண்டான வீடியோ நம்மளே கட்டிக்கணும். ஸோ இவங்க வந்து ரோடை மட்டும் அப்படியே பாதியிலே உடச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு முறை இல்லாத ஒரு ஒரு டெவலப்மெண்ட். ஸோ நம்ம வந்து புஜவாதன டயரா கோம்பா கிட்ட இல்லை நம்ம மந்திரி பஸ்ஸா கிட்ட என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுறோன்னா, ஒரு ப்ராப்பரான பிளானிங் பண்ணுங்க. நீங்கள் ரோடு கட்ட போகிறீங்க சரி, அதை வந்து நீங்கள் வந்து முறையாக கட்டி கொடுங்க. இப்போ நம்மளோட பிளாட் நவுந்து வருதா, அதை நீங்கள் வந்து கிளியர் பண்ணுங்க. கிளியர் பண்ணிவிட்டு நம்மளுக்கு மார்க் பண்ணி கொடுங்க, இதுதான் உங்கள் பிளாட், இதுதான் உங்களோட நிலம்னு சொல்லிட்டு கல் அடித்து கொடுத்து வித் the perfect கிரானை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு, இண்டா ஒட்டை இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க. பாதிலே உடச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போக சொல்கிறது வந்து நியாயம் இல்லாத ஒரு செயல். அதுலேயும் அறுபது நாள் நோட்டீஸ் கொடுத்து நம்மளோட புறம்போக்கு வாசிகளை விரட்டுற மாதிரி விரட்டுறது வந்து ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு தான் வந்து மந்திரி புசார் அமீருடீன் வந்து உடனடியாக இறங்கி நம்மளோட பிரச்சனையை வந்து தீர்வு கொடுக்கணும்னு நான் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் குண குணசேகரன், ஆனால் லக்கி செல்லாய்டாராய். இது வந்து இந்த நல பிரச்சனை பிரச்சனை விஷயமா எங்கள் அப்பாக்காக நான் இறங்கி பேசுகிறேன். இப்போ என்ன இந்த பிரச்சனை வந்துட்டு நம்ம முன்னாடி நம்ம சிவநாயுடு கோரிட்ட போல் இப்போ நோட்டீஸு அறுபது நாள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டு வெளியாகும்னா எப்படி நம்ம வெளியாக வருது? எங்கள் அப்பாவுக்கு எண்பத்தி நாலு வயசு, எனக்கு நாற்பது வயசு. இப்போ வந்துட்டு நான் என் பேரில் லோன் எடுத்தாலும் எனக்கு மித்த மித்த இதெல்லாம் இருக்குது, கடன்லாம் இருக்குது, அதெல்லாம் அதுக்காக எங்களுக்கு லோன் கிடைக்காது. இதே ஒரு பெரிய பாடு. இதெல்லாம் அரசாங்கம் பார்த்து இதெல்லாம் ஒரு தீர்வு காரணம். அப்புறம் என்னது இந்த இந்த கிராண்ட்லாம் எங்கள்கிட்ட எல்லாமே ஒரு ஒரிஜினல் கிராண்ட் எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் எல்லா எல்லாமே டாக்குமெண்டோட வச்சுருக்கோம். இந்த இந்த ஒரிஜினல் கிராண்டுக்காக இப்போ இந்த மாதிரி உடைக்கிறது நோட்டீஸ் கொடுத்தது வந்துட்டு நாங்கள் என்னமோ தானாக ஹாராமில் இருக்கிற மாதிரி. அப்புறம் என்ன இன்னொரு குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ரோட்டு மேலே வீடை கட்டியிருக்கோன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துலேருந்து அந்த வீடு அங்கே நாங்கள் வீடு கட்டிட்டோம். டிஓஎல்லேருந்து புதுசாக கிராண்டுக்கு வந்து நாங்கள் வீடை கட்டிட்டோம். அப்போ அப்போயே அரசாங்கம் எங்களுக்கு கிராண்டை கொடுத்துருச்சு. அந்த கிராண்டு மூலியமாக தான் நாங்கள் வந்து வீடை கட்டியிருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு ரோட்டு மேலே நாங்கள் வீடு கட்டிருக்கோம் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பண்ணிவிட்டு சொல்லிவிட்டு ரோ என்ன வீடை உடைக்கணும்னு சொல்கிறாங்க. அதுவும் வீடை உடைப்பாங்களாம், ஆனால் எந்த பம்பாசனும் கொடுக்க மாட்டாங்களாம். இது நம்மளே சொந்தமாக கட்டிக்கணுமா? இப்போ அந்த மாதிரி நம்ம சொந்தமாக கட்டிக்கிறதுக்கு நம்ம வந்து பணக்காரனும் இல்லை. இப்போ எந்த யார் நோக்கி போகிறதுன்னு எங்களுக்கும் தெரில. அதனால தான் நாங்கள் உடனடியாக மந்திரி பசாருக்கு நாங்கள் மீட் பண்ணி இதுக்கு ஒரு சொல்யூஷன் காணணும்னு தாழ்மையுடன் வேண்டிக்கிறேன்.